பண்ணுனீங்கன்னா நல்ல தொழில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் நல்ல எண்ணங்களுக்கு இறைவனே அருள் செய்வான். Gulf for maintenance field. புதனுக்கு அஸ்தமனம்னு கிடையாதே, அப்படியெல்லாம் இல்லையே. நன்றி நன்றி. நீங்கள் தவறாமல் மன உறுதியோடு செய்யுங்க கிரியேட்டர். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு போங்க, ஒரு முழம் அரளி வாங்கி போடுங்க, 3 நெய் விளக்கு ஏற்றுங்க. தொழிலுக்கு அவர் தான் அதிபதி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. அந்த ஸ்டாரை சுற்றி எழுதணும், நடுவில் விளக்கு வைக்கணும். கல்ஃபு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. புதனுக்கு அதிபதி அவர் தான். உங்கள் மனசில் இருக்கிற சந்தேகம் தீரும், தொழில் நல்லா நடக்கும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. சாப்பாட்டு கடை அன்னபூரணி கையில் கரண்டி வச்சுக்கிட்டு இருப்பா அன்னபூரணி. அந்த படத்தை நீங்கள் ஃபோட்டோ கடையில் கேளுங்க, அன்னபூரணி படம். இந்த பாடலை நீங்கள் ஒரு நாளைக்கு 6 தடவை சொன்னால் நல்லது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சாப்பாட்டு கடை திறக்கிறீங்க, அதுக்கு என்ன செய்யுங்க, கையில் கரண்டி வச்சுருக்கிற அன்னபூரணி படத்தை கடையை பார்க்க மாட்டுங்க, கடையை உள்ளே பார்க்குற மாதிரி மாட்டுங்க. எப்போதும் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை பச்சை மிளகாய் 7, ஒரு எலுமிச்சம்பழம் கறித்துண்டு கட்டி வாசலில் தொங்க விட்டுருங்க. தொழில் விருத்தியாக நடக்க காளியம்மன் கோயிலில் சூளத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்திருங்க, தொழில் நல்லா நடக்கும். புனர்பூசம் மிதுனம் எனக்கு வரன் வந்திருக்கு. திருவாதிரை ஒரே ராசியில் உள்ளவர்கள் திருமணம் பண்ணிக்கலாமா? மிதுன ராசி எனக்கு ஒரு வரன் வந்திருக்கு, அவங்க நட்சத்திரம் திருவாதிரை, ராகு தசை. உங்கள் நட்சத்திரம் புனர்பூசம், தசா சந்திப்பு இல்லை, அதனால செய்யலாம். இப்போ வந்து குரு வந்திருக்காரு மிதுனத்தில், நீங்கள் சொல்லாமலே நடக்கும் திருமணம். தசா சந்திப்பு இல்லை. திருவாதிரை வந்து ராகு தசை.
உங்கள் தசா சந்திப்பு இல்லாதனால செய்யலாம். தாயின் மடி ரோஜா. உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? தாயின் மடி ரோஜா வயசு தாயின் 54ஆ? அப்போ உங்களுக்கு ஜாதகமே பார்க்க வேண்டாமே, ஏன் இவ்வளவு நாள் தள்ளி போட்டீங்க? ரொம்ப நன்றி நன்றி. ம். அதே மாதிரி பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாசலம், மகாலிங்கம், மகாதேவ, மத்தியார் சுனேசா அங்கிற இந்த 6 பெயர்களையும், இது வந்து சிவபெருமானுடைய பெயர். நீங்கள் 6 தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி தடவை சொன்ன புண்ணியம் கிடைக்கும். 6 தடவை சொன்னது 1 கோடி தடவை சொன்ன புண்ணியம்.